G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.
உடம்பு சூடு அதிகமாகி அந்த நீர் போய் தலையில் நின்றுச்சுன்னா அதுலேருந்து வரக்கூடியது இந்த சைனஸ் பிரச்சனை. நுரையீரலில் நின்னா சளி, தொண்டையில் நின்னா டான்சில், கர்ப்பப்பையில் நின்னா நீர் கட்டி. தந்தூரியெல்லாம் பார்த்தோம்னா அதில் வரக்கூடிய மசாலா, அந்த மசாலாவோட சேர்ந்து எரிஞ்சு அவங்க போடக்கூடிய கெமிக்கல்ஸோட அதை சுவாசிப்போம் நம்ம. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டருங்க நின்றுட்டு வேலை பார்க்கக்கூடிய மாஸ்டருங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை நிறைய வரும். கொசு வெரைட்டி வச்சுட்டு ஒரு ரூம் ஃபுல்லாக ஏசி போட்டு அடைச்சிட்டு தூங்குவாங்க. அது போல் தூங்குறவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வரும். தூதுவளையை ரசமாக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். தூதுவளையை சூப்பு வச்சு சாப்பிட்லாம். துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்லாம். ஏதோ ஒரு விதத்தில் தூதுவளை உள்ளார வந்து நம்ம எடுத்துக்கலாம். மிளகு, வெத்தலை இதை ஒன்றா சேர்த்து கொஞ்சம் சுக்கு பொடி எல்லாம் ஒன்றா வச்சு நல்லா அரைச்சிட்டு உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சி வச்சு இதை வந்து ஒரு உருண்டையாக எடுத்து வாயில் போட்டு அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நம்ம ஊற வச்சு முழுங்கிட்டே வரோம். உமிழ்நீரோட சேர்த்து முழுங்குறோம் அப்படின்னா, இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து உணவு தான், நான் மருந்து எதையுமே சொல்ல.
Nakkheeran three sixty நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை உணவுகள் குறித்தும் இயற்கை பழக்க வழக்கங்கள் குறித்தும் நம்முடைய தொடர்ந்து பேசிட்டு வராங்க இயற்கை நல ஆர்வலர் திருமிகு ராணி அவர்கள். இன்னைக்கும் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை குறித்து பேசுகிற கணிச்சிருக்காங்க. அவங்களை வரவேற்கலாம். வணக்கம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ நம்ம தொடர்ந்து பல விஷயங்களுக்கு உங்களோட முறையில் என்ன தீர்வு கொடுத்துருக்கீங்கன்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ முக்கியமாக அந்த நுரையீரல், அது இந்த மாதிரி ஒரு சமயத்தில் மழைக்காலமாக இருக்கக்கூடிய சமயத்தில் நிறைய பேருக்கு சளி, ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். அதில் நுரையீரல் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இந்த நுரையீரலை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கலாம், இயற்கை வழியில் அதுக்கு வந்து மூலிகைகள் ஆரம்பித்து கஷாயங்கள் வரைக்கும் எப்படி வந்து யார் எந்த வயசுல எப்போ குடிச்சா நுரையீரலை வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்னா என்னென்ன நீங்கள் பரிந்துரைப்பீங்க?
அதாவது இயற்கை மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கழிவுகளோட தேக்கம் நோய், அதோட நீக்கம் சிகிச்சை அப்படிங்கிறப்போ நம்ம நுரையீரலை சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சளி, காய்ச்சல் இது மாதிரியான தொந்தரவுகள் நமக்கு வராது. ரெண்டாவது, இந்த பனிக்காலம் மழைக்காலங்களில் அந்த குளிரை தாங்கிறதுக்கு உடம்பு வந்து என்ன பண்ணும்னா தன்னைத்தானே சூட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ டெம்பரேச்சர் ஏற இறங்க அப்போ வந்து நமக்கு அது காய்ச்சலாவோ இல்லை வந்து தலைவலியாவோ சளியாவோ நமக்கு நோயாக வந்து அது வெளிப்படுது. ஆனால் இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம நுரையீரலை வந்து பலப்படுத்தணும், நுரையீரலை சுத்தப்படுத்தணும், நுரையீரலை பலப்படுத்தணும். இதுக்கு வள்ளலார் ஐயா சொல்லக்கூடிய ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை. ஃபஸ்ட்டு அவர் சொல்கிறது கரிசாலை. அடுத்தது வள்ளலார் சொல்லக்கூடிய அந்த ஞான மூலிகைகள் அப்படிங்கிறது வல்லாரை, தூதுவேலை, கரிசாலை, முசுமுசுக்கை, சீந்தில். சீந்தில் வந்து ஒரு சாகா மூலிகைன்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம கரிசாலை நெய்யாவோ இல்லை கரிசாலை வந்து நம்ம பருப்பு கூட போட்டு கடைஞ்சு நம்ம வந்து சாப்பாட்லேயோ இல்லை நம்ம வந்து கரிசாலை பொடியாவோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து உள்ளார கரிசாலை நம்ம நிறையா சாப்பிட்டுட்டு வரலாம். தூதுவளை தூதுவளையை ரசமாக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். தூதுவளை சூப்பு வச்சு சாப்பிட்லாம். துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்லாம். ஏதோ ஒரு விதத்தில் தூதுவளை உள்ளார வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்க வந்து தூதுவளை சாப்பிடாது, வல்லாரை எடுத்துக்காது, கரிசலாங்கண்ணி எடுத்துக்காதுன்னா நம்ம ஓமவல்லின்னு சொல்லக்கூடிய இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த இலையை பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அதை பஜ்ஜியாவோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் போண்டாவாவோ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு போண்டாவாவோ இல்லை ஒரு பிரியாணி செய்யும்போது அது கூட இந்த ஓமவல்லி இலையை கட் பண்ணி போட்டு பிரியாணியாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஓமவல்லி இலையை உள்ளார அதிகமாக கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு இருக்காது. அடுத்தது நம்ம வந்து உள்ளார எடுக்கக்கூடிய இன்னொரு மூலிகை பார்த்திங்கன்னா சீந்தில். இந்த சீந்தில் தண்டு குச்சியை வந்து நம்ம வந்து பல்லு விளக்குறதுக்கு பயன்படுத்தலாம். சீந்தில் சர்க்கரையாக நம்ம வந்து அதை பயன்படுத்தலாம். இல்லை சீந்தில் கொடியை நம்ம வந்து துவையில் அரைச்சாவோ பருப்பு கூட சேர்த்தோ சீந்திலை வந்து நம்ம நிறையா எடுத்துகிட்டு வரலாம். இன்னொன்று என்னென்னா வீட்டில் நம்ம இந்த மூலிகைகள் எல்லாம் ஒன்றா போட்டு சாம்பிராணி கூட சேர்த்து நம்ம புகை போடலாம். இப்போ ஒரு காய வச்ச ஒரு ஓமவல்லி, தூதுவளை, இல்லை துளசி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்எஸ்பதின்னு சொல்லக்கூடிய தைல இலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து சாம்பிராணி கூட சேர்த்து வீட்டில் வந்து நம்ம சாம்பிராணி போடலாம். ரெண்டாவது இந்த வெள்ளை இருக்கும் பூவு நம்ம பார்த்துருப்போம். அந்த வெள்ளை இருக்கும் பூவு, மிளகு, வெத்தலை இதை ஒன்றா சேர்த்து கொஞ்சம் சுக்கு பொடி எல்லாம் ஒன்றா வச்சு நல்லா அரைச்சிட்டு உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சி வச்சு இதை வந்து ஒரு உருண்டையாக எடுத்து வாயில் போட்டு அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நம்ம ஊற வச்சு முழுங்கிட்டே வரோம். உமிழ்நீரோடு சேர்த்து முழுங்குறோம் அப்படின்னா இந்த சுவாசம் சம்மந்தமான பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை நமக்கு வந்து வராது. டிபி, ஆஸ்துமா வரைக்கும் கூட இது வந்து நமக்கு சரி பண்ணும். இது போல் எடுத்துக்கலாம். இன்னொன்று ஆவி பிடிக்கலாம். இப்போ தலையில் வந்து நமக்கு நீர் அதிகமாச்சு, நம்ம நிறையா காணொலியில் நம்ம பேசியிருக்கிறோம் இதை பற்றி. உடம்பு சூடு அதிகமாகி அந்த நீர் போய் தலையில் நின்றுச்சுன்னா அதுலேருந்து வரக்கூடியது இந்த சைனஸ் பிரச்சனை, நுரையீரலில் நின்னா சளி, தொண்டையில் நின்னா டான்சில், கர்ப்பப்பையில் நின்னா நீர் கட்டி, பித்தப்பையில் நின்னா கட்டி, அடுத்தது கிட்னியில் நின்னா ஸ்டோன். இது போல் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அது நோயாக வந்து நமக்கு வெளிப்படுது. அப்போ உடல் சூட்டை குறைச்சி நம்ம இதை பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த நுரையீரலில் நமக்கு சளி வந்து தேங்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற நீரை வெளியில் எடுக்கிறதுக்கு நொச்சி தைலம்னு ஒன்று நம்ம கொடுக்குறோம். இந்த நொச்சி தைலம் வந்து பார்த்திங்கன்னா நொச்சி, நல்வேலை, ஆடாதோட இது போல் மூலிகைகள் எல்லாம் ஒன்றா போட்டு காய்ச்சி நம்ம வந்து இந்த நொச்சி தைலத்தை கொடுக்குறோம். நீங்கள் வீட்டில் நொச்சி இலை இருந்ததுன்னா கூட அதை போட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி வச்சுக்கிட்டு தலையில் தேய்ச்சி அரை மணி நேரம் ஊற வச்சு குளிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த நொச்சி இலையை இலவ மஞ்சு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு பங்கு இலவ மஞ்சுனா அதில் ஒரு பங்கு வந்து நொச்சி இலை, காய வச்ச நொச்சி இலையை ஒன்றா போட்டு பரட்டிட்டு அதை வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் அது கூட மிக்ஸ் பண்ணி போட்டு தலகாணி மாதிரி வச்சு படுத்து தூங்கிட்டு வர்றோம் அப்படின்னாலும் தலையில் இருக்க நீரை பூரா அது எல்லாத்தையும் எடுத்துரும். சுவாச சம்பந்தமான பிரச்சனை இருக்காது, தூக்கம் நல்லா வரும். அதுபோல் நொச்சி இலை வந்து நம்ம தலகாணி மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது நம்ம வந்து பத்து போடலாம். இப்போ வந்து நல்லா நுரையீரலில் சளி கோத்துக்குச்சு, மூச்சே விட முடியல அப்படின்னா நம்ம எப்படி ஆரத்தி கரைக்கிறோம், சுண்ணாம்பு மஞ்சள் அதை போட்டு கரைச்சிட்டு அதில் வந்து நம்ம இந்த வெத்தலையை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து பத்து மாதிரி போட்டுடலாம். தொண்டையிலேருந்து நெஞ்சு வரைக்கும் நுரையீரல் வரைக்கும் பத்து போட்டு விட்டோம் அப்படின்னா, நெத்திக்கும் போட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற நீரை பூரா அதை எடுத்துரும், சளியை பூராத்தையும் அது கரைச்சிரும், கரைச்சி வெளியில் எடுத்துரும். அப்போ நமக்கு சுவாச சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்காது.
இப்போ நீங்கள் இத்தனை வழிமுறைகள் சொல்கிறீங்கல்ல, இந்த வழிமுறைகளை ஏற்கனவே நிறைய பேருக்கு நுரையீரல் சம்பந்தமாக நோய்கள் இருக்கும். இப்போ நுரையீரல் பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க சில பேர், பாதிப்பு அடையாமல் சில பேர் இருப்பாங்க.
ம்
ஸோ நுரையீரல் பாதிப்பு அடைஞ்சவங்க இந்த மூலிகைகள் எடுத்துக்கலாமா? உடனே எடுத்தாங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து உணவு தான், நான் மருந்து எதையுமே சொல்ல. மருந்துன்னு போனோம் அப்படின்னா தாளக பற்பம் இருக்குது, தாளிச்சாதி வடகம் இருக்குது, அடுத்தது சுவாச குடோரி மாத்திரைகள், நம்ம சொன்ன உருண்டைகளை மாத்திரைகளாக இருக்குது. இது போல் நம்ம வந்து மருந்து சித்த மருந்துகளாக போனோம் அப்படின்னா நிறைய இருக்குது. அது வேணால் நம்ம வந்து உடல் சூட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு வைத்தியர்களோட ஆலோசனையோடு எடுத்துக்கலாம். இப்போ முன்னாடி நான் சொன்னது எல்லாமே நம்ம வாழ்வியல் முறை, உணவு முறை தான். உணவு மூலிமா எடுக்கிறதுக்கு தான் நான் இது எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ நுரையீரல் சம்மந்தமாக பேசும்போது எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் வழி மாறி போகிறதா பார்க்குறீங்க? இப்போ கண்களுக்கு வந்து அதிகமாக வேலை கொடுக்குறோம், அதனால கண்கள் பாதிப்படையுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் நுரையீரல்னு பேசணும் அப்படின்னா அந்த புகைப்பிடித்தல் ஒரு பக்கம் பொழப்பா இருக்கும். அதையும் தாண்டி உணவு வகைகள்லாம் எப்படி வந்து நுரையீரலை பாதிக்குது? நம்ம இப்போ இருக்கக்கூடிய உணவு வகையெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதனால நுரையீரலுக்கு என்னென்ன பாதிப்பு வரும்னு பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து புகை, ரேடியேஷன். இப்போ ரேடியேஷனில் பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து நம்ம கண்ணுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கோம். அப்போ உடல் சூடு ஒன்றையே நோக்கி நம்ம பார்க்கும்போது உடல் சூடு அதிகமாகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா டஸ்ட்டு, ஃபுல்லாக வந்து புகை. ஒரு நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா நம்மளை தாண்டி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நூறு வண்டி இரநூறு வண்டி பாஸ் ஆகுது. அப்போ அதுலேருந்து ஃபுல்லாக வந்து நமக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆக தான் செய்யுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஜங்க் ஃபுட்டு, நிறைய கலரிங் ஏஜென்ட் இருக்கக்கூடிய உணவுகள். அதை சமைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து பார்த்துருப்போம். தந்தூரியெல்லாம் பார்த்தோம்னா உணவுக்கு மேலே நெருப்பெரியும். அப்போ அது அதில் வரக்கூடிய மசாலா, அந்த மசாலாவோட சேர்ந்து எரிஞ்சு அவங்க போடக்கூடிய கெமிக்கல்ஸோட அதை சுவாசிப்போம் நம்ம. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாஸ்டருங்க நின்றுட்டு வேலை பார்க்கக்கூடிய மாஸ்டருங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை நிறைய இருக்கும், பார்த்துருப்போம். அப்போ அது மாதிரியான உணவுகள் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஆவியில் வேக வச்ச உணவுகள், இயற்கை உணவுகள், பழங்கள் அது போல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு தொந்தரவுகள் வந்து குறையும். அதுபோல் சுவாசங்களை நம்ம வந்து குறைக்கிறது பெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு கொசு விரட்டி கொசு விரட்டி வச்சுட்டு ஒரு ரூம் ஃபுல்லாக ஏசி போட்டு அடைச்சிட்டு தூங்குவாங்க. அது போல் தூங்குறவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வருது. ஏன்னா அந்த அந்த கொசு சாகணும், கொசு வெளியில் போகணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய அந்த லிக்விடு நம்ம உடம்பு தாங்கக்கூடிய தன்மையில் இருக்காது. அப்போது அதை போட்டோடனே நமக்கு வந்து தலைவலி வரும். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தில் தலைவலி ஒரு சிம்டம்ஸ் காமிக்கும். அதையும் தாண்டி நம்ம அதை கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா அது நுரையீரல் எஃபெக்ட் ஆகும். தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த கொசு விரட்டியை, கெமிக்கல் இருக்கக்கூடிய கொசு விரட்டி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் வருது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய வாசனை திரவியங்கள், சென்ட்டு போடுறது, பர்ஃப்யூமு, அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகமான வாசனை இருக்கக்கூடிய ஒரு உணவுகள் நிறையா எடுக்கிறது. இது போல் இருக்கும்போது நிறைய அந்த பத்தி, சாம்பிராணி இதிலெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் இருக்கக்கூடிய வாசனைகள் ஆட் பண்ணி அதை பயன்படுத்தும் போது அந்த சுவாசத்தில் நமக்கு நிறைய தொந்தரவுகள் வருது. இயற்கையான கொசு வெரைட்டி, இயற்கையான பத்தி, இல்லை சாம்பிராணி ஒன்றுமே வேண்டாம். கொசு வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னா வேப்பிலையை பச்சையாக எடுத்துகிட்டு வந்து போட்டு நீங்கள் அதை வந்து புகை போட்டிங்கன்னா பச்சை வேப்பிலை எரியும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய கொசு பூரா வந்து ஓடிடும். அப்போ அது வந்து நமக்கு சுவாசிக்கும் போது எந்த விதத்துலையும் கெடுதல் பண்ணாது. அதே போல் கொசு வெரைட்டியுமே நிறைய இன்றைக்கி வந்து பஞ்சகவியத்தில் தயார் பண்ணக்கூடிய கொசு வெரைட்டிகள் நிறைய வந்துருச்சு. அது போல் நம்ம தேடி பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக சுவாச சம்பந்தமான கோளாறுகள் நமக்கு வராமல் இருக்கும்.
அப்போ இதில் என்ன இருக்க இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நகரமயமாக்கல நம்ம தொடர்ந்து அதை பேசிகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து அர்பனைஸ் ஆகிட்டாங்க, இல்லை நகர நகரை நோக்கி வந்துட்டாங்க. அப்படி பார்க்குற சமயத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த நுரையீரல் நோய்க்கோ நுரையீரலோட பாதுகாப்புக்கோ நீங்கள் சொன்ன அத்தனை மூலிகைகளும் அத்தனை லேகியங்களும் நகரத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து அவ்வளோ எளிதாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி பார்க்குற சமயத்தில் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் தினம்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து என்னென்ன மாதிரி அக்சசபிளாக இருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம தினம்தோறும் நுரையீரலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னா என்னென்ன பொருட்களை?
அதாவது மிளகு, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் சாப்பிட்லாம், எட்டு மிளகு இருந்தால் எதிராளி வீட்லேயும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம சித்தர்களோட ஒரு கூற்று. அப்போ உணவில் வந்து நிறைய மிளகு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, நல்ல குளிர் நடுங்குது அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம எடுத்தோடனே ஒரு பேராசிட்டமல் மூலிகையவோ இல்லை நம்ம வந்து பேராசிட்டமல் டேப்லெட்டையோ தேடி நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு மிளகு ஒன்று ரெண்டாக நுணுக்கி போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி பனங்கற்கண்டு ஏதோ ஒன்று போட்டு கொதிக்க வச்சு வடித்து குடித்தாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த ஃபீவர் குறையும், அந்த சளியோட பாதிப்பு வந்து குறையும், நடுக்கம் குறையும். அப்போது அந்த அளவுக்கு வீரியமான நோய் இருக்கும்போது கூட அந்த மிளகு வேலை செய்யுது அப்படிங்கிறப்போ தினசரி உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மிளகு சேர்த்துக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சளி பிடிக்காது. அதே போல் சீரகம், சோம்பு, கிராம்பு இது போல் இந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு செரிமானத்துக்கும் நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு உணவுகள் தான். அப்போ இதை வந்து நம்ம உணவில் நம்ம நிறைய எடுத்துக்கலாம். மிளகாய்க்கு பதிலாக மிளகு பயன்படுத்தலாம். மஞ்சள், மஞ்சளை வந்து அதிகமாக நம்ம வந்து வீட்டில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. மஞ்சளை வந்து எலுமிச்சம்பழத்தில் தடவி வெளியில் வைப்பாங்க. நிறைய மஞ்சள் வந்து பயன்படுத்துவாங்க உணவுலேயும் சரி. அதாவது ஆயில் எடுக்காத, குர்குமின் எடுக்காத மஞ்சள் உணவில் வந்து நம்ம நிறையா சேர்க்கறது, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, இது போல் மஞ்சளோட பயன்பாடுகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் பூ பூக்கக்கூடிய காய்கறிகள், வெள்ளை கலர் பூ பூக்கக்கூடிய கீரைகள் உணவில் நிறைய எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை வராது. நீல கலர், வெள்ளை கலர். இப்போ தூதுவளை இருக்குது, கட்டாயம் கோயம்பேடு மார்க்கெட்டில் போனால் கூட இன்றைக்கி இருபது ரூபாய்க்கு தூதுவளை கிடைக்கும். கொண்டு வந்து கவரில் போட்டு விற்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ணுறது ஈஸியாகிடுச்சு. எங்கே விளைஞ்சாலும் அந்த மூலிகைகள் கோயம்பேடுக்கு வருது. இன்றைக்கி தூது வேலைக்கோ ஒரு முடக்கத்தானுக்கோ யாரும் போய் மருந்தடிக்க போகிறதோ உரம் போட போகிறதோ கிடையாது. கண்டிப்பாக அது இயற்கையாக தான் கிடைக்கும். அப்போ அந்த தூது வேலையை எடுத்துகிட்டு வந்து ரசமாவோ துவையலாவோ வச்சு அவங்க வந்து சாப்பிட்லாம். அதே போல் மஞ்சள் கலர் பூ இருக்கக்கூடிய காய்கறிகள், புடலங்காய், சாரி வெள்ளை கலர் பூ, புடலங்காய் வெள்ளை கலர் பூ தான் பூக்கும். அப்போ புடலங்காய் வந்து உணவில் நிறைய சேர்த்துக்கணும் அப்படின்னா இந்த நுரையீரலில் நீர் கோத்துக்குச்சு, நுரையீரலில் நீர் கோத்தனால நுரையீரல் வீங்கிருச்சு, அது மாதிரியான தொந்தரவுகள் வராது. அதனால் வரக்கூடிய தூக்கமின்மையை அது சரி பண்ணும். புடலங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அது கூட மோர் ஊற்றி உப்பு போட்டு அரைச்சி ஜூஸாவோ இல்லை புடலங்காய் தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு கீராவோ எடுத்துக்கலாம். இல்லை கூட்டு பொரியல் பண்ணி சாப்பிடும்போது அதோட தன்மை குறையுமா தவிர கெடுதல் பண்ண போகிறது கிடையாது. அதை எடுத்துக்கலாம். புடலங்காய் விதையை வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இது போல் எந்த பூலாம், எந்த தும்பை பூ ரோட்டில் அது பாட்டு கிடக்கும், ஒரு பத்து இருபது தும்பை பூவை பொறித்து நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டு போகலாம். இல்லையா அந்த தும்பை பூவை போட்டு கசாயம் மாதிரி கொதிக்க வச்சு டீ மாதிரி நம்ம வந்து குடிக்கலாம். நல்வேலை இலை நீங்கள் ரோட்டு ஓரத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த நல்வேலை இலையில இருக்கக்கூடிய அந்த செடியில் இருக்கக்கூடிய பூவை பறித்து நம்ம டைரெக்டாக அப்படியே சாப்பிட்லாம். இது போல் வெள்ளை கலர் பூவு, வெள்ளை கலரில் பூ பூக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்மந்தமான தொந்தரவுகள் நமக்கு குறையும்.
ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து நுரையீரல் சம்மந்தமானு சொல்லும்போது ஆஸ்துமா, டிபி எல்லாமே குணப்படுத்திடலாம்.
எல்லாமே டிபி, ஆஸ்துமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதான் சொல்ல நினைக்கிறேன், நுரையீரலில் நீர் கட்டி இருக்குது. இன்னொன்று நுரையீரலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பங்கு என்னென்னா, இப்போ வந்து மூச்சே விட முடியல, மூக்கு வந்து நல்லா அடைச்சிக்கிச்சு, ஒரு சைடு தான் மூச்சு வருது அப்படிங்கிறவங்க பிராணாயாமம் பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம். ரெண்டாவது இந்த மூக்கு குவளை இருக்கும். நம்ம இயற்கை மருத்துவத்தில் மூக்கு குவளைங்கிறது ஒரு பெரிய பங்கு இருக்குது. அந்த மூக்கு குவளையை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி விட்டு இந்த மூக்கில் வெளியில் எடுக்கிறது, இந்த சைடு மூக்கில் விட்டு இந்த பக்கம் எடுக்கிறது. அதுபோல் மூக்கு குழாயை பயன்படுத்தும் போது உள்ளே இருக்கக்கூடியது தலையிலேருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷனை, அந்த நீரை எல்லாத்தையுமே அது அந்த சுவாச குழாயில் இருக்கக்கூடிய அத்தனையும் அதை சுத்தம் பண்ணி நமக்கு எடுத்துரும். ரெண்டாவது வளலை எடுக்கலாம். வள்ளலார் ஐயா சொல்லக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவத்தில் ஒரு நல்ல முறை என்னென்னா வளலை.
வளலை வளலை எடுக்கிறதுங்கிறது ஒன்று கரிசாலை நெய்யோ இல்லை கரிசாலை பொடியோ எடுத்துட்டு, இல்லை அதுவும் கிடைக்கல அப்படின்னா தூதுவளை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த சிறுநாக்கு வந்துச்சுன்னா நம்ம பெரியவங்களாம் அந்த இடத்துல மிளகு வைப்பாங்க. அது போல் அந்த அண்ணாக்களை வச்சு இப்படி நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அது ஃபுல்லாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த கபத்தை பூரா கரைச்சி வெளியில் எடுத்துரும். அப்போ அந்த வளலை எடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு மெத்தடு. அடுத்தது நசியம் விடுறது, தும்பை சாறு இல்லை நசியத்துக்குன்னு ஒரு சில கஷாயங்கள் வந்து அந்த மொசு மொசுக்கு இலையை எடுத்து மூக்கில் விடுவாங்க, மொசு மொசுக்கை கஷாயமாக வச்சு கொடுப்பாங்க. இது போல் மூக்கு மூலிமா நம்ம வந்து நசியம் எடுக்கும்போது அது சுவாச குழாயை ஃபுல்லாகவே வந்து நமக்கு சுத்தப்படுத்தும். இது போல் நம்ம உணவுகளை நிறைய எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி வீட்டில் குடிக்கும்போது துளசி போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி போட்டு தீர்த்தம் மாதிரி இருக்கும். நீங்கள் நம்ம உணவகத்தில் சாப்பிட்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கிராம்பு, பச்சை கற்பூரம், துளசி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஜாதிபத்திரி கொஞ்சம் இதெல்லாம் ஒன்றா போட்டுட்டு ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி அந்த தண்ணிக்குள்ளார போட்டுட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரோம் அப்படின்னா சுவாசத்தை வந்து அது சீர்படுத்தும்.
இப்போ நீங்கள் சொல்கிற இத்தனை மருந்துகளையும் ஒரு நோயாளி சாப்பிட்டார் அப்படின்னா எத்தனை நாள்ல அவங்களோட நுரையீரல் சம்பந்தமான நோய் வந்து குணமாகும், எப்போ பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம்.
அதாவது அவங்களோட உணவு முறைகளை பொறுத்து, பழக்க வழக்கங்களை பொறுத்து. தண்ணி நிறையா குடிக்கிறாங்க, அதாவது ஆர்ஓ மினரல் அது போல் இல்லாமல் நல்ல உயிர் சத்து இருக்கக்கூடிய தண்ணி, ஒரு மழை தண்ணியோ இல்லை வந்து ஒரு போர் தண்ணியோ கிணத்து தண்ணியோ நல்ல உயிர் சத்து இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கிறாங்க. நல்ல உடற்பயிற்சி மூச்சு பயிற்சி இருக்குது, இல்லை எடுக்கக்கூடிய உணவு கரெக்டாக எடுக்கிறாங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளில் சரியாகும். ஆமாம், இல்லை இதில் என்ன மாற்றம் அவங்க உடம்புல பண்ணுதோ, அவங்க என்ன தவறுகள் பண்ணுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறி போகும். இன்னொன்று என்னென்னா, சளியை பொறுத்த வரைக்கும் காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் திருப்பி வராதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. அவங்க உணவு முறையில் சரியான ஊட்டச்சத்து இல்லை, ஏதாவது ஒன்று உள்ளே போட்டு வயிற்று நப்புனா போதும்னு குப்பைத்தொட்டியில் போகிற மாதிரி போட்டுட்ருக்காங்க அப்படின்னா அந்த கழிவுகளை வெளியேறத்துக்கு காய்ச்சல் வரதான் செய்யும். அப்படிங்கிறப்போ எடுக்கிற உணவு உயிருள்ள உணவாக சரியான உணவாக இருந்துச்சுன்னா திருப்பி காய்ச்சல் வராது, இல்லைன்னா வரும்.
ரொம்ப நன்றிமா நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.